Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு குரோதி வருஷம் எப்படி இருக்கும், தமிழ் வருஷம் அதான் பார்க்குறோம். இந்த தமிழ் வருஷத்தில் முதல்ல நம்முடைய ஆயுள் எப்படி இருக்கும், நம்முடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் மேலே நம்முடைய வேலை வாய்ப்புகள், உடல் ஆரோக்கியங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்திகள் இருக்கும். இருந்தால் கூட நம்ம இங்கே பார்க்குறதுக்கு காரணம் கோச்சார கிரகங்கள். இந்த குரோதி வருஷத்தில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிரகம்தான் பயிற்சி ஆகிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, சித்திரை மாதம் பிறந்ததுலேருந்து பதினெட்டு நாளில் குரு பகவான் மேசராசிலேருந்து உங்கள் ரிஷபராசிக்கு வர்றார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் கேது பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். ராகு பகவான் பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இந்த வருஷம் கடைசியில், அதாவது பங்குனி பதினஞ்சாம் தேதி தான் சனி பகவான் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த நாலு பேர் சஞ்சரிக்கக்கூடிய இடம், அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள், மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்கள் ராசியிலேயே குரு பகவான் வர்றார். கடந்த காலங்களில் நமக்கு இருந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத விரயம், நஷ்டம் இதெல்லாம் மாறி இந்த தமிழ் மாதத்தில் குரு பகவான் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் அப்படின்னு சொன்னாலே இந்த வருஷம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீக தரிசனம் இதெல்லாமே உங்களுக்கு அமையும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, உங்கள் மதத்தின் மேல் உங்களுக்கு பற்று, ஈடுபாடு அதிகரிக்கும். பொருளாதாரம் எப்படி இருக்குது? ஸோ இந்த வருஷம் நீங்கள் நிறைய சம்பாதிப்பீங்க, அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே சுப விரயங்களாக தான் இந்த வருஷம் இருக்கும். அதோட உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் எதுலையாவது ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த வருமானம் உண்டு. பட் அதுக்கு தகுந்த லேவிஷாக உங்களுடைய செலவினங்களும் இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வேகமாக முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ இந்த வருஷம் நீங்கள் வேகமாக தமிழ் வருஷத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த வருஷம் கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக மேஜரான கிரகங்கள்லாம் இருக்காங்க, சஞ்சரிச்சிட்ருக்காங்க. ஆக லைஃப்பில் உங்களுக்கான மோட்டிவ் என்ன, லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாகவும் தெளிவாகவும் இருங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக குயிக்காக மூவ் ஆகுங்க. அப்போ தான் கிரகங்கள் உங்களுக்கு இன்னுமே சாதகமான பலன்களை செய்வார்கள். புதிய விஷயங்களை நீங்கள் நிறைய டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய படிப்பீங்க. இந்த வருஷம் உங்களை பெரிய லெவலில் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க, வெளிப்படுத்துவீங்க. இதெல்லாம் இருக்குது. பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ உங்களை அப்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதோடு உங்களுடைய உறவுகள் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னொரு பக்கம் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், போத்தார் சைடு ரெண்டுமே இந்த வருஷம் நடக்கும் தமிழ் வருஷத்தில். இந்த வருஷம் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், அதுக்காக நிறைய செலவு இந்த ட்ராவலுக்காக பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருந்தால் சொத்துக்கள் விற்கும். சொத்து ஏதாவது பாக பிரிவினை ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நடக்கும். இது எல்லாமே இருக்குது. அதே சமயத்தில் சனி பகவானுடைய பார்வை எடுத்துகிட்டு பார்க்குற போது நீங்கள் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. யா நீங்கள் பழைய பொருளை கொடுத்துட்டு புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இடம் வாங்கணும், அல்லது இல்லை கட்டின வீடு வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும். இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த வருஷத்தில் யாரெல்லாம் விவசாயம் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்களோ சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ஏதாவது இண்டஸ்ட்ரியல் லைனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கீங்க, குறிப்பாக ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. இந்த வருஷம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக லெவலில் கவனம் செலுத்துங்க. அதோட உங்களுடைய அண்டர் எஜுகேஷன்லேயும் நீங்கள் கவனம், படிப்புலேயும் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுடைய கெரியரில் இருக்கும். எவ்வளோ பெரிய வேலையில் இருந்தாலும், சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத மனநிலைகள் இருக்கும். ஸோ அது மாதிரியான எண்ணங்கள் இருந்தால் மாற்றுங்க. இது இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல கேது பகவான், குரு பகவானும் பார்ப்பார். ஐந்தாம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம். முதலே சொன்னேன், நீங்கள் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவீங்கன்னு.
அது மட்டுமல்ல, இந்த வருஷம் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் பிறப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்க உங்கள் ட்ரீட்மெண்ட்டை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல சின்ன தடை ஏற்பட்டு அதற்கான வாய்ப்புகள் அமையும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா. அதோடு நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் ரொம்ப நிதானம். குறிப்பாக இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் கூடாது. ஒருவேளை நீங்கள் இதில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டிஜிட்டல் கரன்சி வாங்குங்க. குறிப்பாக கோல்டு பாண்டு வாங்குங்க. அதுவுமே ஒரு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி வழியாக கோல்டு பாண்டுனால உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் இந்த வருஷம் இருக்காது. இந்த வருஷம் கலைத்துறையில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. வருமானங்களும் நார்மலாக இருக்கும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ரொம்ப கவனம். உங்களுடைய எதிரிகள் உங்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம் உங்களுக்கு இருக்கும். எனக்கு நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், எனக்கு இனிமேல் யார் வேலை கிடைக்கும், யார் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஒருவேளை வேலையை விட்டு நான் வெளியேற்றப்பட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதோட எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஒரி பண்ணிக்காதீங்க, ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் உண்டு. யாரெல்லாம் நல்ல ஒரு பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் அவர்கள் அமைவார்கள். இந்த வருஷம் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப கவனம். குறிப்பாக உங்களுக்கு பல்லில் பிரச்சனை, அடிவயிற்றுல பிரச்சனைகள், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன், இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுலேயும் நீரோ ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆகையினால உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நீங்கள் நல்லா டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. எனக்கு கடனே இல்லைங்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய கவனம். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் இந்த வருஷம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசியிலே குரு இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார். உங்களுக்கு கடன் குறையும்.
நோய் ஏற்பட்டால் குறையும். கிரானிக்காக இருக்கிறவங்க தான் ரொம்ப கவலைப்படணும். சொந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது, நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவார். ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, மேரேஜ் தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் உண்டு. இதே தான் பிஸ்னஸும் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. இந்த வருஷம் நீங்கள் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நான் பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஒரு என்டர்பிரனராக வரணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. கவர்மெண்ட்டால் நன்மைகள் உண்டு. அதோடு உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம். அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பே நீங்கள் பெரிய லெவலில் மெயின்டைன் பண்ணணும். மூத்த சகோதரி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்கார், அவங்களுக்காக செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வருஷம் உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்கலாம். யாரெல்லாம் ஃபர்தராக ரிசர்ச் பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா பண்ணுங்கள். அது இல்லாமல் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்கெல்லாம் இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள். நிறைய நன்மைகள் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் அடிக்கடி விநாயகரை கும்பிட்டு வாங்க. அதோட பெருமாளுடைய தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக தன்வந்திரி பகவானை தரிசனம் பண்ணுங்க இந்த வருஷம் முழுவதும். அதோட துர்க்கையை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இன்னும் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கூட்டும். தெய்வ அனுகூலத்தால் உடல் ஆரோக்கியம் நன்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.